கணப்பொருத்தம். கணம் என்று சொன்னாலே குணம்தான். இதுகளை மூன்று வகையாக பிரித்திருக்கிறார்கள். ஒன்று ராட்சச கணம், இரண்டாவது மனித கணம், மூன்றாவது தேவகணம். அப்ப ராட்சச கணம், மனித கணம், தேவகணம், இந்த மூன்று கணத்தையும் எப்படி அவர்கள் வைக்கிறார்கள்? இப்ப ஒரு தேவகணத்தை எடுத்துக்கொள்வோம். சுவாத்மிகமானவர்கள், பக்திமானாக இருப்பார்கள். நல்ல ஒரு செயலை செய்வதற்கு அவர்கள் இறைவனியோடு செய்வார்கள். மனிதர்கள் என்று சொன்னால் நமக்கு என்ன தீங்கு வருகிறதோ மற்றவருடைய தீங்கை பார்த்து நமக்கு வந்ததாக எண்ணி அவர்களுக்கு உதவிகளை செய்வார்கள். அந்த ராட்சச கணம் அப்படி இருக்கிறது. நான் எப்படி யார் போனால் நமக்கு என்ன, நாம் நன்றாக இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் படுவார்கள். அதைத்தான் தேவகணம், மனிதகணம், ராட்சச கணத்திற்கு உரிய ஒரு மிகப்பெரிய குணங்கள் என்று சொல்லுகிறார்கள். அப்ப எப்பொழுதுமே ஜோதிடத்துல ராட்சச கணத்தையும் மனித கணத்தையும் சேர்க்க மாட்டார்கள்.